உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். என்னுடைய குடும்பத்திலே புதிதாக இணைந்த அத்தனை அங்கத்தினர்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. அவருடைய சித்தம் உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேறும்படி அவருடைய வழிகளிலே உங்களை நடத்துவாராக. இன்றைய நாளே ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிற காரியம் ரோமர் 12ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம், Roman chapter 12 verse 19. பிரியமானவர்களே, பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைய நாளே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன். இதே காரியத்தை நாங்கள் உபாகமம் புத்தகத்திலும் வாசிக்கலாம். உபாகமம் 32ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது, பழி வாங்குவதும் பதில் அளிப்பதும் எனக்குரியது. இன்றைய நாளே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன். அப்படி என்றால் என்ன அர்த்தம் பிரியமானவர்களே? நீங்கள் பழி வாங்கக்கூடாது என்ற அர்த்தம். நீங்கள் மற்றவர்கள் செய்த தீமைக்கு பதிலாக தீமையை செய்யக்கூடாது, பழி வாங்கக்கூடாது என்று கர்த்தர் இந்த நாளில் உங்களை பார்த்து பேசுகிறார். கர்த்தரிடத்தில் நாங்கள் ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் வேதம் நமக்கு அழகாக சொல்கிறது, நாங்கள் மற்றவர்களை மனப்பூர்வமாக மன்னிக்க வேண்டும். நீங்கள் மற்றவர்களை மனப்பூர்வமாக தேவனுடைய சந்நிதியிலே, அதான் பவுலப்போஸ்தலர் சொல்லுகிறார், நீங்கள் யாரை மன்னித்திருக்கிறீர்களோ அவர்களை நான் தேவனுடைய சந்நிதியிலே மன்னித்திருக்கிறேன். அவர்களுக்கு தீமை செய்ய வேண்டும் என்ற எண்ணமோ பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணமோ என்னிடத்தில் இல்லை. அப்படி நாங்கள் பழி வாங்குவோம் என்ற எண்ணத்தை வைத்திருப்போம் என்று சொன்னால் அது பிசாசு நமக்கு கொடுக்கிற காரியமாய் இருக்கிறது. என்றால் கர்த்தரிடத்திலிருந்து நாங்கள் நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட இருதயம் நமக்கு இருக்கும் என்று சொன்னால், மற்றவர்கள் செய்த தீமைக்கு தீமையை செய்ய வேண்டும், அவர்கள் சரி கட்டினதற்கு நான் பழி வாங்க வேண்டும் என்று நாங்கள் எண்ணுவோம் என்று சொன்னால் கர்த்தரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. இதை நாங்கள் ஒரு மனிதனுடைய ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலிருந்து பார்க்க போகிறோம். எப்படியாக இந்த பழி வாங்குகிற எண்ணம், தனக்கு துன்பம் செய்தவர்களை, தன்னை பற்றி பேசினவர்களை பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணம் இந்த பெண்ணுடைய இருதயத்தில் இருந்தபடினால் அவளுக்கு கிடைக்க இருந்த பெரிதான ஆசீர்வாதத்தை, பெரிதான ரிவார்டை அவள் இழந்து போனாள் என்று பார்க்கலாம். மார்க் 6ஆம் அதிகாரத்திலே ஏரோதியாளின் குமாரத்தியை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. 6ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. ராஜா இப்படியாக சொல்லுகிறார், நீ என்னிடத்தில் எதை கேட்டாலும் அது என் ராஜ்யத்தின் பாதியானாலும் அதை உனக்கு தருவேன் என்று அவளுக்கு ஆணையிட்டார். ஏரோதியாளின் குமாரத்தி சபை நடுவே வந்து நடனம் பண்ணி ஏரோதுவையும் அவனோடு கூட பந்திருந்தவர்களையும் சந்தோஷப்படுத்தினான். அப்படி சந்தோஷப்படுத்தின் போது அவன் சொல்லுகிறான், உனக்கு வேண்டியதை என்னிடத்தில் கேள், நான் உனக்கு தருவேன். அது ராஜ்யத்தின் பாதியா இருந்தாலும், நாங்கள் அப்படியே ராஜ்யத்தின் பாதி என்று எடுக்க முடியாவிட்டாலும், அவ்வளவு பெரிதான ஒரு ரிவார்டை கொடுப்பதற்கு, பெரிதான ஒரு அவளுக்கு தேவையான பரிசை கொடுப்பதற்கு ராஜா ஏரோது ஆயத்தமாயிருந்தான். ஆனால் அவள் செய்த காரியம் என்ன? அப்படி சொல்லும் போது அவள் உடனடியாக சொல்கிறாள், நான் என்னுடைய தாயிடத்தில் போய் கேட்டு வருகிறேன் என்று சொல்லும் போது தாய் சொன்ன காரியம் என்ன?
யோவான் ஸ்நானனுடைய தலையை எனக்கு கொடுக்க வேண்டும். ஏன் அந்த சம்பவம் நடந்ததற்கு முன்னான காரியம், அவள் செய்த காரியம் தவறு என்று யோவான் அவளுக்கு சொல்லியிருந்தார். அதற்கு பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணம் ஏரோதியாளுடைய இருதயத்தில் இருந்தபடினால் அவள் மகள் மூலமாக அவளுக்கு கிடைக்க வேண்டிய அந்த ஆசீர்வாதத்தை அவள் இழந்து போனவளாயிருக்கிறாள். தனக்கு தீமை செய்தவனுக்கு தீமை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவளுடைய இருதயத்தில் இருந்தபடினால் யோவான் ஸ்நானனுடைய தலையை அவன் கேட்டவளாயிருக்கிறாள். எனக்கு பிரியமானவர்களே, அன்று அவள் அந்த மகள், ஏரோதியாளுடைய மகள், ராஜாவை சந்தோஷப்படுத்தினாள். இன்று நாங்கள் நம்முடைய ராஜாவுக்கு ஊழியம் செய்கிறவர்களாயிருக்கிறோம். நாங்கள் ஆண்டவரை செய்கிற காரியங்கள் ஆண்டவருக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அவர் நமக்கு பலன் அளிக்கிறது. அவன் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, தன்னை தேடுகிறவர்களுக்கு அவர் பலன் அளிக்கிறார் என்று நாங்கள் முதல் நம்ப வேண்டும். He is our rewarder. யார் அவரை உண்மையாய் தேடுகிறார்களோ, யார் அவருக்கு உண்மையாக இருக்கிறார்களோ, உண்மையாக ஊழியம் செய்கிறார்களோ, அவர்களுக்கு அவர் ரிவார்டை கொடுக்கிற தேவன். ஆனால் இந்த பழி வாங்குகிற எண்ணம் நம்முடைய இருதயத்தில் இருக்கும் என்று சொன்னார், நம்முடைய ராஜா நமக்கு கொடுக்க போகிற அந்த ஆசீர்வாதத்தை, பெரிதான ரிவார்டை நாங்கள் இழந்து போகிறவர்களாயிருப்போம். எனக்கு பிரியமானவர்கள், இன்றைய நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு சொல்கிற காரியம், பழி வாங்குதல் எனக்குரியது. உங்களுக்கு தீமை செய்தவர்களை மன்னித்து விடுங்கள். உங்களுடைய ஆசீர்வாதங்களுக்காக உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்க போகிற அந்த பலன், அந்த ரிவார்ட் நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக, நம்முடைய ராஜாவிடத்திலிருந்து நாங்கள் அந்த காரியங்களை பெற்றுக்கொள்ளும்படியாக, அந்த ராஜாவே இந்த பெண்ணுக்கு இப்படியாக செய்வார் என்று சொன்னார். நம்முடைய ராஜாதி ராஜா தனக்கு ஊழியம் செய்கிற பிள்ளைகளுக்கு, தன்னை சந்தோஷப்படுத்துகிற பிள்ளைகளுக்கு, தன்னுடைய ராஜ்யத்தை கட்டுகிற பிள்ளைகளுக்கு எவ்வளவு பெரிதான ரிவார்டை கொடுக்க அவர் ஆயத்தமாயிருப்பார் பிரியமானவர்களே. ஆனால் இந்த எண்ணம் நம்மிடத்தில் இருக்கும் என்று சொன்னார். மாமிசத்தின் கிரியைகள் எல்லாமே இந்த ஆசீர்வாதத்தை நமக்கு தடுக்கிற காரியங்களா இருக்கிறது. குறிப்பாக இன்றைய நாளே ஆண்டவர் சொல்கிற பழி வாங்குகிற எண்ணம், அந்த எண்ணம் உங்களுடைய இருதயத்தில் இருந்தால் தயவு செய்து இன்றைய நாளே அதை அழித்து விடுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற காரியம், கர்த்தர் சொல்லுகிறார், பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன். ஆகிய அப்படிப்பட்ட எண்ணம் இருந்தென்று சொன்னார். மற்ற தீமை செய்தவர்களை மன்னியுங்கள். அவர்கள் செய்த காரியம், கர்த்தரிடத்தில் நாங்கள் ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்று சொன்னார். கர்த்தரிடத்தில் நாங்கள் நன்மையை பெற வேண்டும் என்று சொன்னார். கர்த்தரிடத்தில் நாங்கள் ரிவார்டை பெற வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக நாங்கள் அவர்களை மன்னித்திருக்க வேண்டும். அவர்கள் தீமை செய்ததற்கு நாங்கள் மறுபடி தீமை செய்ய முடியாது, பழி வாங்க முடியாது. அந்த காரியம் உங்களுடைய இருதயத்தில் இருக்கும் என்று சொன்னால் இந்த நேரத்தில் ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுங்கள். அப்படிப்பட்ட இருதயத்தை எனக்கு கஷ்டமாக இருந்தால் ஆவியானவர் எனக்கு உதவி செய்யும் என்று கேளுங்கள். நிச்சயமாக அவர் நமக்கு உதவி செய்கிற தேவனாயிருக்கிறார். ஒப்புக் கொடுங்கள், மற்றவர்களை மன்னியுங்கள். கர்த்தர் பதில் செய்வார் என்று சொல்லுகிறார். நாங்கள் அதை செய்யாதபடி மற்றவர்களுக்கு மன்னித்து மற்றவர்களை நன்மை செய்ய நாங்கள் தொடங்கும் போது நிச்சயமாக கர்த்தரிடத்திலிருந்து அந்த ரிவார்டை நாங்கள், ஆசீர்வாதங்களை, பலனை நாங்கள் பெற்றுக்கொள்ள நம்மை தகுதிப்படுத்துகிறவர்களாயிருப்போம். அப்படியாக கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய சித்தம் உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேறுவதாக. ஆமென்.